I have no comments at this point. Thank you.
முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் எஸ் ஈஸ்வரனுக்கு வியாழக்கிழமையன்று பன்னிரண்டு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் உயர் நீதிமன்றத்தில் காலை பத்து நாற்பது மணி அளவில் நீதிபதி வின்சென்ட் ஹுங் இவ்வாறு தீர்ப்பு வழங்கினார். அரசாங்க அமைப்புகளில் திறன்மிக்க நிர்வாகத்திற்கு நம்பிக்கையும் நம்பகத்தன்மையும் அடிப்படை கொள்கைகள் என்று அவர் வலியுறுத்தினார். மேலும் தம் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தவறானவை என்று ஈஸ்வரன் முன்னர் வெளிப்படையாக குறிப்பிட்டதை நீதிபதி சுட்டினார். பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் தாம் குற்றமற்றவர் என்று ஈஸ்வரன் கூறியிருந்ததால் அவர் குற்றத்தை உணர்ந்து வருந்துவதாக நம்புவது தமக்கு சிரமமாக இருப்பதாக நீதிபதி ஹுங் குறிப்பிட்டார்.
கடந்த வாரம் நடைபெற்ற நீதிமன்ற விசாரணையில் ஈஸ்வரனுக்கு ஏழு மாத சிறை தண்டனையை அரசு தரப்பு கோரியிருந்தது. இதற்கு பதிலாக ஈஸ்வரனுக்கு எட்டு வார சிறை தண்டனை அதிகபட்சமாக வழங்கும்படி தற்காப்பு தரப்பு கேட்டிருந்தது. இந்த இரண்டு தவணைகளை விட அதிகமாக நீதிபதி பன்னிரண்டு மாத சிறை தண்டனையை விதித்தது ஈஸ்வரனுக்கு கவலை ஏற்படுத்தியதை காண முடிந்தது.
ஓர் ஆண்டு தண்டனைக்கான தீர்ப்பை வழங்கிய போது அரசு தரப்பும் தற்காப்பு தரப்பும் கோரிய தண்டனை காலத்தை ஏற்க முடியாது என்று கூறிய நீதிபதி ஹுங் கூடுதலான தண்டனை வழங்க முடிவெடுத்துள்ளதாக சொன்னார்.
அக்டோபர் ஏழாம் தேதி ஈஸ்வரன் தமது தண்டனையை நிறைவேற்றத் தொடங்குவார்.
அன்று மாலை நான்கு மணிக்கு அரசு நீதிமன்றம் நான்கு ஏயில் ஈஸ்வரன் சரணடைய வேண்டும் என்று நீதிபதி ஹுங் உத்தரவிட்டார். அறுபத்தி இரண்டு வயதாகும் ஈஸ்வரன் சிங்கப்பூரில் ஐம்பது ஆண்டுகளில் நீதிமன்ற விசாரணைக்கு ஆட்படுத்தப்பட்ட முதல் அரசியல் பிரமுகர் ஆவார்.